உலகின் பழமையான செம்மொழி, கிட்டத்தட்ட பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலான இலக்கிய வரலாறு கொண்ட மொழி தமிழ்மொழி. சங்க இலக்கியம் முதல் இன்றைய டிஜிட்டல் யுகம் வரை தமிழ் தனது தனித்துவத்தை பேணிக் கொண்டு வளர்ந்து வருகிறது. நாம் தற்போது சங்க இலக்கிய வார்த்தைகளையெல்லாம் விடுத்து அதிகமாக கொச்சை தமிழைத்தான் பேசி வருகிறோம். இப்படியான நம் செம்மொழியில் பல பல பிறமொழி வார்த்தைகள் கலந்திருக்கிறது. இதற்கு தீர்வாக அண்மையில் பல்வேறு ஆங்கில வார்த்தைகளுக்கு தூய தமிழ் சொற்களை உருவாக்கிய தமிழ் வளர்ச்சிக் கழகம் தற்போது 54 பிறமொழி சொற்களுக்கான தமிழ் வார்த்தைகளை வெளியிட்டிருக்கிறது. நாம் அன்றாடம் பயன்படுத்தும் ஆங்கில மற்றும் பிற மொழி சொற்களுக்கு இணையான தூய தமிழ் சொற்களை கண்டறிந்து அந்த புதிய சொற்களை உருவாக்கி தமிழின் வளத்தை மேம்படுத்தும் விதமாகவும், மக்களிடையே பிற மொழி சொற்களின் பயன்பாட்டை குறைத்து தமிழ் சொற்களை பயன்படுத்துவதை ஊக்குவிக்கும் விதமாகவும் சொல் புதிது எனும் திட்டம் தொடங்கப்பட்டது. இந்த திட்டம் தூய தமிழ் சொற்களை பொதுமக்களுக்கு அறிமுகப்படுத்தும் நோக்கில் வெளியிட்டிருக்கிறது. அதன்படி சிசிடிவி கேமரா, அப்படியென்றால் கண்காணி, அதேபோல் டிஎஸ்எல்ஆர் கேமரா, எதிரொளி படக்கருவி, ட்ரெண்டி புதுப்போக்கு, ட்ரெண்ட் செட்டர் புதுப்போக்கு ஆக்குனர், சிப் சில்லு, ஃபர்ஸ்ட் லுக் முதல் நோக்கு, கியூஆர் கோட் விரைவு வினைக்குறி, கிரீஸ் மசகு, சாம்பியன் வாகையர், பேட்ச் அடையாள வில்லை, ஆம்லெட் முட்டை அடை, ஹாஃப் பாயில் முட்டை அப்பம், ஃப்ரைட் ரைஸ் பொரி சோறு, ரஸ்க் உலர் ரொட்டி, கேப்சா ஆளறிகுறி உட்பட 54 பிறமொழி சொற்களுக்கான வார்த்தைகள் தமிழ் வளர்ச்சிக் கழகம் வெளியிட்டிருக்கிறது. இதன் மூலமாக நாம் தூய தமிழை பேணி காப்போம், புது புது சொற்களை உருவாக்குவோம்.